ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு ராசிப்படி பத்தாம் இடம் அல்லது லக்கணப்படி பத்தாம் இடம் அவர் இருக்கிறார் அப்படின்னாலே நல்லா செக் பண்ணி பாருங்க. இந்த ஜாதகர் வாழ்நாளில் ஏதோ ஒரு நாளில் வந்து ஒரு சொந்த தொழில் ஒன்று செய்ய வச்சு அது மூலமாக ஒரு கடனை உருவாக்கி ஏண்டா இந்த சொந்த தொழிலை செஞ்சோம், அவசரப்பட்டு செஞ்சிட்டோமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுக்கும். அப்போ இது போல் அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு முறைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ தெளிவாக சொல்கிறேன். பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு இந்த அமைப்பு சரியாக இருக்கும். அதே சமயத்தில் குரு பகவானே பத்தாம் அதிபதியாகவே வருவார். யாருக்கெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் பத்தாம் அதிபதியாகவே வருவார். அதே சமயத்தில் மீன ராசி மீன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் குரு பகவான் பத்தாம் அதிபதியாக வருவார். அப்போ பத்தாம் அதிபதியாக வந்தால் கூட கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் மறைமுகமாக ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு வந்து தொழிற்கடனை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும். சரி, இதுக்கு நிவர்த்தி தான் என்ன? சரி, இந்த பத்தில் இருக்க குரு பகவான் ஏன் இதைத்தான் பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பாருங்க, புரியும். குரு பகவான் சுபக்கிரகம், அவர் ஒன்று அஞ்சு ஒன்பது என்று சொல்லக்கூடிய திரிகோணங்களில் இருக்கலாம், ஆனால் கேந்திரங்களில் இருக்கக்கூடாது. ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய கேந்திரங்களில் இருக்கும்போது அவர் தோஷத்தை செய்வார். சரி, இது பொதுவான விதி தானப்பா, நீ என்ன சொல்ல வர்ற அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. குரு பகவான் பத்துல இருக்கிறார் அப்படின்னாலே நல்லா செக் பண்ணி பாருங்க, உங்களுடைய கடன் ஸ்தானத்திற்கு அவர் திரிகோணத்தில் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு கடன் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்போ இந்த கடனை நம்ம யார் மூலமாக அடைக்க முடியும், எப்படி அடைக்க முடியும், உங்களுடைய கர்மா என்ன, உங்கள் கர்மாவை எதன் மூலமாக நீங்க தீர்க்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். குலதெய்வ ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் உங்களுடைய ராசி இலக்கணத்திற்கு ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்திற்கு குரு பகவான் ஆறில் அமர்ந்திருக்கிறார். குலதெய்வ கடனாகவே உட்கார்ந்திருக்கிறார். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு குலதெய்வ கடனை கொடுத்திருக்குது. இந்த குலதெய்வ கடனை நீங்கள் அடைக்கும் பொழுது உங்களுடைய குரு பகவான் உங்களுக்கு வந்து தோஷத்தை செய்யாமல் யோகத்தை செய்வார். அது என்ன கடன் அப்பா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, குரு பகவான் பத்துல இருக்கிறார். அது வந்து நீங்கள் கோவிலை முடி காணிக்க கொடுக்கணுமா, அல்லது இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணணுமா, அல்லது கோயில் அன்னதானங்கள் கொடுக்கணுமா, அல்லது சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்யணுமா, கிடா வெட்டி பொங்கல் வைக்கணுமா அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்துல குரு பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ, அந்த குரு பகவானை எந்தெந்த கிரகங்கள் பார்க்குதோ, அந்த குரு பகவான் யாரோட சேர்ந்து இருக்கிறாரோ அதற்கு தகுந்தாற்போல் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த கர்மா வெளிப்படும்.
அந்த கர்ம கடனை, அந்த குலதெய்வ கடனை நீங்கள் அடைக்கும் பொழுது, குலதெய்வத்திற்கு உங்கள் நேர்த்தி கடனை செலுத்தும் பொழுது, இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய இந்த ஏதோ ஒரு வழியில வந்து பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு கடனை கொடுக்கறதுக்கு பிரபஞ்சம் ரெடியாக இருக்கு பார்த்தீங்களா? இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த குலதெய்வம் அதை தடுத்து அந்த கடனை நிவர்த்தி செய்து உங்களுக்கு வந்து அது வரமாக மாற்றும். ஆறாம் இடம் அப்படிங்கிறது என்ன? கடன். குலதெய்வ கடனை நீங்கள் அடைக்கும் பொழுது நீங்கள் வந்து வட்டி ஆறு பத்தில் குரு பகவான் இருக்கிறவங்களே நல்லா செக் பண்ணி பாருங்க, தெரியும். தொழிலுக்காக வந்து கடன் வாங்கி வட்டிக்கு மேலே வட்டிக்கு வாங்கி, ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வருமான ஸ்தானத்தையும் உங்கள் குடும்ப ஸ்தானத்தையும் உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தையும் பார்வை செய்வார். அடுத்து ஒன்பதாம் பார்வையால் வந்து ஆறாம் இடத்தையும் பார்வை செய்வார். அப்போ சொந்த தொழிலுக்காக நீங்கள் கடனை வாங்கி வீட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த வருமானத்தை கொண்டு போய் கடனாக வட்டியாக கட்டக்கூடிய சூழலையும் உருவாகும். வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் சார்ந்த விஷயத்தை கொண்டு போய் அடகு வச்சு அது மூலமாக நீங்கள் ஒரு ஒரு தொழிலை செய்ய வச்சு கடனை உருவாக்கி கொண்டே இருப்பார். ஏன்னா உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு ஆறாம் இடத்தை அவர் ஒன்பதாம் பார்வையால் பார்வை செய்கிறார். அந்த பார்வை இறைவன் பார்வை. அந்த பார்வை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் பார்வை. அதே பார்வை விழுற ஆறாம் இடம் வந்து குலதெய்வ ஸ்தானத்துக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வருமானமாக வரும். அப்போ குலதெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய காசு, அதாவது காசா பணமா, நீங்கள் என்ன செய்யணும் உங்கள் கர்மா அப்படிங்கிறது அந்த குரு பகவான் நிர்ணயம் பண்ணி வச்சிருப்பார்ல, அந்த நிர்ணயம் பண்ண அந்த கடனை நீங்கள் குலதெய்வத்திற்கு நீங்கள் அடைத்து அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும் பொழுது உங்களுடைய காசு பணம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ஒட்டுமொத்த வருமானமும் அடுத்தவங்களுக்கு கடனா வட்டியாக நீங்கள் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, இதை அப்படியே நிவர்த்தி பண்ணி அந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் இருக்கு. என்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவங்க காசை எப்படி உங்கள் காசை வந்து அடுத்தவங்க வாங்குறாங்களோ அதே மாதிரி அடுத்தவங்க காசை நீங்கள் வட்டியாகவோ ஏதோ ஒரு விதத்தில் வாங்குறதுக்கு உண்டான சூழலை அந்த கிரகம் அவங்க உங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுக்கும். இதை வந்து நீங்கள் தெளிவாக கொஞ்சம் ஆழமாக யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். குரு பகவான் பத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தையும் பார்வை செய்கிறார் பார்த்தீங்களா. இதனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடனுக்கு மேலே கடனை வாங்கி வட்டி கட்ட முடியாமல் சொந்த தொழிலையும் விட்டுட்டு மறுபடியும் வேலைக்கு போகிற சூழ்நிலை உருவாக்கி விட்டுருவார். அப்போது பத்தில் குரு பகவான் இருக்கிறவங்க வந்து சொந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் ஒரு காலகட்டத்தில் வந்து சொந்த தொழில் செய்கிறீங்கன்னா வேலை செய்து கொண்டே தான் நீங்கள் வந்து உங்கள் சொந்த தொழிலை நீங்கள் நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணணும். ஒரு ஹோட்டல் வச்சுருக்கீங்க அப்படின்னா கல்லாப்பட்டில் உட்காந்துட்டு காசு மட்டும் தான் வாங்கி போடணும்னு சொல்லி உட்காந்திங்க அப்படின்னாச்சுன்னா அந்த வியாபாரம் கடனை உருவாக்கும். அதே ஹோட்டல் கடையில் நீங்கள் உட்காந்து டேபிள் துடைக்கிறது, பந்தி பரிமாறுவது, நீங்கள் இலை போடுவது, தண்ணி எடுத்து வைக்கிறது, இப்படி ஒரு சில வேலைகளை செய்து கொண்டே உங்கள் சொந்த தொழிலை நீங்கள் ஒரு முதலாளியாக நீங்கள் இருக்கும் பொழுது அது வருமானத்தை ஈட்டி தரும்.
ஆனால் என்னதான் வருமானத்தை ஈட்டி தரணும் அப்படின்னாலும் இந்த குலதெய்வ கடன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடனை நீங்கள் அடைக்காமல் உங்களுக்கு உங்களுக்கு வந்து காசு பணம்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் மிச்சம் பண்ணவே முடியாது. அப்போ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு வந்து கடன் இருக்குது அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா கலங்கி போய் தான் நம்ம நிற்கிறோம். ஒரு ஆள் வந்து நம்மகிட்ட ஒரு கடன் கேட்குறான், கடன் வந்து நம்ம வாங்கியிருக்கோம், ஒருத்தர் வந்து நம்மளை பதில் சொல்கிறாங்கன்னா கண் கலங்கி அப்படி ஒரு பதட்டத்தில் தான் நம்ம பேசுகிறோம். இந்த பதட்டம் எல்லாமே வந்து உங்களுக்கு இல்லாமல் இருக்கணும்னா குலதெய்வ கடனை நீங்கள் அடைச்சி ஆகணும். இந்த பிரபஞ்சம் இதைத்தான் அவங்க சுட்டி காட்டும். இதை வந்து நீங்கள் சரியாக ஆய்வு பண்ணி உங்கள் ராசி லக்கணத்தில் அந்த குரு பகவான் என்ன கடனில் உட்காந்துருக்கிறார், ஒரு மரம் செடி கொடி வச்சு நீங்கள் உருவாக்கி விடணுமா, அல்லது உங்கள் தலையில் முடியை காணிக்கையாக கொடுக்கணுமா, அல்லது நீங்கள் வந்து உண்டியல் வச்சு வீட்டில் காசு பணம் சேர்த்து கொண்டு குலதெய்வம் கோயிலில் கொண்டு கொடுக்கணுமா, அல்லது அன்னதானம் பண்ணணுமா, அபிஷேகம் செய்யணுமா, இல்லை தெய்வங்களை உருவம் பிடிச்சி வச்சு வழிபாடு செய்யணுமா, இல்லை கோவில் கட்டி கொடுக்கணுமா அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தில் வந்து அந்த குரு பகவான் சரியாக சுட்டி காட்டுவார். அதை கரெக்டாக யார் செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் வந்து இந்த பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானம், உங்கள் கர்மா கழிஞ்சு போகும். அப்போ பத்தாம் இடம்ங்கிறது என்ன? பட்டம், பதவிகள், சரிங்களா, தொழில், தொழில் வளர்ச்சிகள், ஜீவனம் பண்ணுறதுக்குண்டான அமைப்பு, லட்சரியான ஒரு வாழ்க்கை. ஏன்னா கௌரவ கௌரவத்துக்கு உண்டான ஸ்தானம் அது. உங்கள் கௌரவம் ஒரு நாளும் கேள்விக்குறியாகாது. ஏன்னா பத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். குடும்பத்தில் உள்ள வ வெளியேருந்து வரக்கூடிய வருமானம் உங்கள் குடும்பத்துக்கு முழுமையாக வந்து சேரும். வண்டி வாகனம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொல்லைகள் இருக்காது. அது அடுத்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து உங்களுக்கு கடனை உருவாக்காமல் அடுத்தவங்க காசை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுதான் அந்த பத்தாம் இடத்துல இருக்கிற குரு பகவானுக்கு உண்டான தன்மை. அப்போ குலதெய்வ ஸ்தானத்துக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசி லக்கணப்படி பத்தாம் இடம். அங்கே போய் குரு பகவானே அமர்ந்துட்டார். இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் என்று சொல்லக்கூடிய இந்த நிலம், நீர், நெருப்பு, வானம், காற்று என்று சொல்லக்கூடிய அஞ்சு பஞ்சபூதங்களுக்கு உண்டான இறைவன் யாருன்னா குரு. அந்த குரு கர்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால அது குலதெய்வ ஸ்தானத்துக்கு ஆறாம் இடம் என்று கடனாக வருவதால் இந்த ஜென்மத்தில் உங்களுடைய பிறவி கடன் என்ன, அது குலதெய்வ கடன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் அடைச்சிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு தோஷத்தை செய்ய மாட்டார். அப்போ மிதுன ராசி மிதுன லக்கணம், மீன ராசி மீன லக்கணம். ஆல்ரெடி குரு பகவானே வந்து பத்தாம் அதிபதியாகவே வந்துடுறாரு. அப்போ அவர் எங்கே இருந்தாலும் சரி கண்டிப்பாக மறைமுகமாக உங்களுக்கு இந்த கடன் சார்ந்த விஷயத்தை உருவாக்கி கொடுத்து கொண்டே இருப்பார். அப்போ உங்கள் இந்த மிதுனம் மீனம் இந்த ராசி லக்கணத்தில் பிறந்தவங்க உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி ஏன் கடன் வருது, என்ன கடன், நம்ம தெய்வத்துக்கு வச்சுக்க கொடுக்க வேண்டிய கடன் என்னங்கிறத நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான முயற்சி நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து கடன் என்று சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் குடும்பத்துக்குள்ளே எப்பவுமே வராது. உங்கள் வருமானம் உங்கள் கையிலே இருக்கும், உங்கள் குடும்பத்திலே இருக்கும், வீட்டை விட்டு வெளியே போகாது. சரிங்களா? தொடர்ச்சியாக ஒவ்வொரு விஷயத்தையும் நான் இப்படி தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டால் என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் தான்.
நான் கொடுக்குற ஒவ்வொரு பரிகாரங்களும் ஒவ்வொரு தெய்வ வழிபாடுகளும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என் அன்னை வலது கால இடது தொடை மடக்கி வச்சு உட்காந்துருக்காங்களா, என் அன்னை கொடுத்த முத்தாரம்மன் கொடுத்த இந்த ஞானம், இந்த ஞானம் உங்களுக்கு வந்து பயன்படணும் அப்படிங்கிறக்காக இறைவன் அருளால் தெய்வ வாக்காக அருள் வாக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.